மச்சான், பாட்டு பாடி ஆளை இம்ப்ரெஸ் பண்ண போறேன்டா.
சூப்பர் மச்சான், என்ன பாட்டு?
ஒரு பொய்யாவது சொல் பெண்ணே.
ஒரு பொய் இல்லை மச்சான், அவ சொல்றது ஃபுல்லாமே பொய் தான். அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மகனே?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்க பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறம் காஞ்சனா பேய் மாதிரி ஆயிடுறாங்களே, ஏன்?
மகனே, ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரெஸ்ஸு பார்க்கும்போது நல்லா இருக்கும். அதுவே வாங்கி நாம் போட்டு பார்த்தா டல்லாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் மகனே இதுவும். உன் பையன் என்னடி நினச்சிட்டு இருக்கான்? யாரையா லவ் பண்ணுறானா? கோவப்படாதீங்க, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன். என்னடா, யாரையா லவ் பண்ணுறியா?
பிரேக்கப் ஆயிடுச்சுமா. அன்பு ஒன்றுதான் அனாதை.
என்னடி சொன்னான் உன் பையன்? ஏதோ அனாதை பொண்ணை லவ் பண்ணுறான்னு சொன்னாங்க. மச்சான், டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா?
ஏன் மச்சான் நீ வேற, 2 மாசம் முன்னாடி வந்த ரஞ்சிதமே சாங் தெரியுது, ஆனா இந்த 2 அடி திருக்குறள் தெரிய மாட்டுது. எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் வர மாட்டுது மாப்பிள்ள.
லவ்வா மச்சான்?
சே சே, தூக்கம் வர மாட்டுது மாப்பிள்ள. அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மகனே?
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்ணுங்க வீட்டில் இருந்தால் ஹவுஸ் ஒய்ஃப் ஹோம் மேக்கர்னு சொல்கிறாங்க. அதுவே கல்யாணமாகி பசங்க வீட்டில் இருந்தால் வெட்டி தண்டம் வீணா போன முண்டம்னு சொல்கிறாங்களே, ஏன்பா? ஊசி குத்துனா ஏன் ரத்தம் வருது?
குத்துனது யாருன்னு பார்க்க வருது.
ஆமாம் மச்சான், உன் லவ் எப்படி போகுது?
ஏன் மச்சான் நீ வேற, என் ஆளுக்கு பிடிக்காத எதையுமே செய்யக்கூடாதுன்னு நான் இருந்தேன். போக போக தான் தெரிஞ்சது என் ஆளுக்கு என்னையே பிடிக்காதுன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.